Pandian stores serial today எபிசோடில் கோமதி இருந்துட்டு செந்தில் கிட்ட, நீ என்னடா உன் அப்பா கிட்ட அப்படிலாம் பேசுகிற, உங்கள் அப்பா இந்த குடும்பத்துக்காக தானே ஓடி ஓடி உழைக்கிறாரு அப்படின்னு சொல்லிடணும். நீங்கள் தாம்மா அப்படி சொல்கிறீங்க, ஆனால் கதிர்கிட்ட அவர் எப்படி நடந்துக்கிறாருன்னு உங்களுக்கே நல்லா தெரியும்ல. நானும் அப்பா கிட்ட தான் வேலை செய்கிறேன், என் பொண்டாட்டிக்கு நான் ஒரு புடவை வாங்கி கொடுக்கணும், பணம் கொடுங்கன்னு போய் நிற்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே கோமதி இருந்துட்டு, ஏண்டா நீ கேட்டா உங்கள் அப்பா இது வரைக்கும் உனக்கு பணமே கொடுத்தது இல்லையா, மீனாவுக்கு வாங்கி கொடுக்கறதுல அவர் என்னடா சொல்ல போறாரு, அன்னைக்கு நீங்கள் ஹோட்டலுக்கு போனீங்களே அன்னைக்கு எதுவும் சொல்லலை தானே, என்னம்மா சொல்கிறீங்க, அன்னைக்கு மீனாவை ஆசையே கேட்டாலேன்னு சொல்லி ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் சாப்பிட வச்சதுக்கு என்னெல்லாம் பேச்சு பேசினாரு அவர். இப்போ ஒன்று பேசுவார், அப்புறமா ஒன்று பேசுவார், அதுக்கு வெளியிலேயே போய் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பார்த்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு பேசிட்டு போயிடுறாங்க. பாண்டியன் அவங்க அப்படி பேசினவுடனே வருத்தப்பட்டுக்கிட்டு அவர் அப்பவே கிளம்பி போயிட்டார் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ராஜு ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே கோமதி இருந்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு போறாங்க. இந்த குடும்பத்துக்காக உழைக்கிற மனுஷனை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குமார் இருந்துட்டு இந்தாங்கப்பா லெட்டரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கார்பரேஷன் ஆஃபீஸ்லேருந்து லெட்டர் கொடுத்துருக்காங்க, நம்ம குடோனை ஒன்று இடிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எவன் வந்து இடிக்கிறான்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலு ஒரு பக்கம் சொல்லுவோம், நீ எதுவும் பண்ணி வச்சிடாத, நான் போய் நாளைக்கு என்ன ஏதுன்னு பார்க்குறேன், நீ என்னென்ன அந்தந்த ஆள்கிட்டலாம் நீ போய் நிற்கணும், இந்த விஷயத்த நான் பார்த்துக்கிறேன், நீ அப்படியே விடுன அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததா நம்ம அப்பத்தா வராங்க. என்னம்மா மூட்டு வலி எப்படி இருக்கு? வயசாக வயசாக வலி வந்துக்கிட்டு தான் இருக்கு, அதுக்கு போய் என்ன பண்ண முடியும்? நான் கண்ணை மூடுறதுக்குள்ள என் பள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கோமதியோட வீட்டுக்காரரும் எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்தாராம், அது சரியா வரலையா, இன்னும் பார்க்க கூட அவர் தயாரா இருக்காரு. அந்த கடையை விட்டுட்டு இங்க வர சொல்லுங்க, என் தம்பிக்கு அடுத்த நாளே ஜாம் ஜாமுன்னு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி முத்துவேல் வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கு அடுத்ததா குமாருக்கு, உனக்கே நடந்த போல இருக்கு, அவனுக்கு எங்க நடக்க போகுது அப்படின்ற மாதிரி புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. குமாரும் கோவப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் அத்தை, நீங்க எப்போ வந்து இங்க உட்காந்தீங்க? மதியம் வந்து உட்காந்தீங்க, இப்ப சாயந்தரமே ஆயிடுச்சு, ஏதாவது பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். எனக்கு ஏற்கனவே தலைவலிக்குது, பேசாம இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மீனா வரேங்க, வடைக்கடைக்கு போனேன், ஆனா அங்க வடை எல்லாமே தீந்து போச்சு, ஆஃபீஸ்ல ஏகப்பட்ட வேலை அப்படின்ற மாதிரி புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. நீ தான் உன் புருஷங்கிட்ட உன் அப்பா கிட்ட க குடும்பத்தை பிரிக்க பாக்குறியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. என்னத்த சொல்றீங்க, நான் என்ன அவர்கிட்ட பேசினேன்? வீட்டில் கதிர் வேலைக்கு போகக்கூடாதுன்னு அம்மா உங்க மாமா சொன்னாரு, ஆனா உன் புருஷன்கிட்ட நீயாவது அவனுக்கு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? என்ன சொல்ல சொல்றீங்க?
படிக்கிறதுக்கு காசு படிக்க வைக்கணும், உனக்கு சாப்பிட வைக்கணும், இப்போ நீ செலவுக்கு கேட்டால் பணத்தையும் நான் கொடுக்கணுமான்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. இதுக்கு அவன் வேலைக்கு போகிறதே பெட்டர்னு சொல்கிறான். மீனாவுக்கு ஒரு புடவை வாங்கி கொடுக்கனா கூட என் அப்பா கிட்ட தான் போய் நிற்க வேண்டியதாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறான். நீ தானே உன் புருஷனை தூண்டி விட்ட அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மீனா இருந்துட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே, அத்தை நீங்கள் இவ்வளோதான் என்னை புரிஞ்சு வச்சுக்கினதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஃபீல் பண்ணிட்டு போயிடுறாங்க. மயிலையும் திட்டு விட்டுறாங்க, ராஜியும் திட்டுறாங்க. சமையல் காட்டில் அரசி இருந்துட்டு உங்கள் யாருக்காவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அரசி இதுக்கு மேலே நீ எங்ககிட்ட பேச வேண்டாம், உன்னையும் தூண்டி விட்டு இந்த குடும்பத்தை விட்டு உன்னை பிரித்து வச்சிருவோம் அப்படின்ற மாதிரிலாம் மீனா வந்து சொல்லிடுறாங்க. கோமதி இதை கேட்டோன்னு ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதோடு இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க.